ஸ்ரீநாகாத்தம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட செவிலிமேடு பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழாவில் விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, புண்ணியாவாச்சகம், நவக்கிரக ஹோமம், கணபதி பூஜை, யாகசாலை பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்று புனித கலச நீர் ஆலயத்தில் உள்ள நான்கு பிரகாரங்களை மங்கள வாத்தியங்களுடன் சுற்றி வந்து கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி தீப தூப ஆராதனை செய்து பொதுமக்களும் பக்தர்களும் வழிபட்டனர். பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்வில் செவிலிமேடு மாமன்ற உறுப்பினர் சூர்யா தர்மராஜ் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஆலய நிர்வாகிகள் பாபு, காமராஜ், சத்யா, குப்பன் கணபதி, அன்பு ஆகியோர் மகா கும்பாபிஷேக விழாவை சிறப்பாக செய்தனர்.